அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from BEST ACADEMY, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முக மலர்ச்சியையும் மனதின் மகிழ்ச்சியையும் கொல்லுகின்ற கோபத்தை விட வேற மிகப்பெரிய பகை ஒன்று உள்ளதா என வினவுகிறார் திருவள்ளுவர். எனவே நம்முடைய அந்த முகமலர்ச்சியையும் மன நிம்மதியையும் கெடுக்கின்ற கோபத்தை புறந்தள்ள வேண்டும், விட்டு ஒழிக்க வேண்டும் என்கிறார் பெரிய புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு வேர்ச்சொல் கண்டறிதல். 2025 சிலபஸில், நியூ சிலபஸில் வேர்ச்சொல் கண்டறிதல் இருக்குது, ஓல்டு சிலபஸ்லையும் இருந்தது. ஓகேவா? இப்போது வேர்ச்சொல் கண்டறிதலில் இதில் எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, ஒரு வினைமுற்றை கொடுக்கலாம், அல்லது வினையச்சத்தை கொடுக்கலாம், அல்லது பெயரச்சத்தை கொடுக்கலாம், அல்லது வினையாளனை பெயரை கொடுக்கலாம், அல்லது ஒரு தொழிற்பெயரை கொடுக்கலாம். கொடுத்துட்டு இதற்கான வேர்ச்சொல் கண்டறிக அப்படி சொல்லிட்டு கொடுப்பாங்க. 4 ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஓகே. இதற்கு வந்து முக்கியமாக வேர்ச்சொல்லை கண்டறிவதில் முக்கியமாக நான் விதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதான் கான்செப்ட், ஒரு 3 டைப் ஆஃப் கான்செப்ட் வந்து இதில் ரொம்ப பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நான் ரூல் 1, ரூல் 2, ரூல் 3 அப்படி சொல்லிட்டு விதி அப்படி சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் என்றால் என்ன என்றால், பல சொற்கள் தோன்றுவதற்கு மூலமாக இருக்கக்கூடிய சொல்லு தான் வேர்ச்சொல். இப்போ உதாரணத்துக்கு தா அப்படிங்கிற ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி எடுத்துக்கங்க. இதுதான், இது வந்து ஒரு, அதாவது ஒரு எழுத்து தனித்து வந்தாலும் பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தாலும் பொருளை தருமானால், ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு பேர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இது ஓரெழுத்து ஒரு மொழி. தா அப்படிங்கிறதுலேருந்து என்ன சொல்லலாம்? தந்தான் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கலாம். தருவான் அப்படிங்கிற வார்த்தையும் உருவாக்கலாம். சரிங்களா? தருவார், தந்தார்கள், தருவார்கள், தந்தது. சரிங்களா? இந்த மாதிரி பல்வேறு வார்த்தைகளை உருவாக்கலாம். இப்போ பாருங்கள், பார் அப்படிங்கிற இந்த வார்த்தையிலேருந்து பார்த்தான், பார்த்தார்கள், பார்த்தல், பார்த்து, பார்த்த, பார்த்தவனை, பார்க்கின்றவனை, இப்படியெல்லாம் பல்வேறு வார்த்தைகளை உண்டாக்கலாம். அப்போ எந்த ஒரு சொல் பல சொற்கள் உருவாவதற்கு மூல காரணமாக இருக்கிறதோ அந்த சொல்லின் பெயர் தான் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வேர், வேர்னா ரூட்டு, அந்த வேரிலிருந்து தானே தாவரங்கள் பெரிய அளவில் வளர்கின்றது. அதனால தான் இதை வேர்ச்சொல்னு வச்சுருக்காங்க. இந்த சொல்லிலிருந்து தான் பல்வேறு சொற்கள் புதிதாக வருகிறதுங்கிறதுனால. சரி, இதில் ஃபஸ்ட்டு விதி என்ன அப்படின்னா, வேர்ச்சொல் வந்து பகாபதமாக இருக்கும். பகாபதம்னா என்னம்னா, பதம் என்றால் சொல்.
அதாவது ஒரு சொல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளுடைய சொற்களாக பகுக்க முடிஞ்சது அப்படின்னா அந்த சொல்லுக்கு பேர் பகுபதம். சரிங்களா? பகுக்க முடியலை, ஒரு சொல்லை பிரிக்க முடியலை, பிரித்தா பொருள் தரலை அப்படின்னா அதுக்கு பேர் பகாபதம். அதை போல தான். சரிங்களா? அந்த வேர்ச்சொல் என்பது பகாபதமாக தான் இருக்கும். அதாவது வேர்ச்சொல்லை பிரிக்க முடியாது. ஃபஸ்ட்டு கான்செப்ட். ஒரு வினா கேட்குறாங்க, அந்த வினாவிற்கு நீங்கள் வேர்ச்சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்க. அதை நீங்கள் பார்க்கலாம், அது வந்து ஒரு வேர்ச்சொல்லாக இருக்குது, அதாவது அது வந்து ஒரு பகாபதமாக இருக்கிறதா இல்லை மேலும் பிரித்தா பொருள் தரக்கூடிய சொற்களாக பிரிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த வேர்ச்சொல் என்பது விதி 1 என்னென்னா, வேர்ச்சொல் என்பது பகாபதமாக பிரிக்க முடியாத சொல்லாகத்தான் இருக்கும். சரிங்களா? பிரிக்க இயலாது. அப்புறமேல வேர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிக்க முடியாது அப்படின்னாலே பிரித்தால் பொருள் தராது. இதுதான் ரெண்டாவது விதி. இப்போது கான் அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல். இதை வந்து நம்ம பிரிக்க முடியுமா? கா ப்ளஸ் இன்னுன்னு இன்னும் வந்து பொருளை தராது. அதனால் இதை பிரிக்க முடியாது. பார் பிரிக்க முடியாது, தா பிரிக்க முடியாது, கொடு பிரிக்க முடியாது, செய் பிரிக்க முடியாது, ஓடு பிரிக்க முடியாது. சரிங்களா? ஓகே. அப்புறமேல இந்த விதி 3, அடுத்தது விதி 3 என்ன அப்படின்னா, சரிங்களா? விதி 3 என்ன அப்படின்னா, அந்த வினைமுற்று என்ன பொருளில் வருகிறதோ அந்த பொருள் அல்லது அதனுடைய அமைப்பு மாறக்கூடாது. சரிங்களா? இதற்கு நான் உதாரணங்களை வந்து ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டான், இது வந்து ஒரு வினைமுற்று. இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கண்ணுன்னு வராது, கான் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்புறமேல ஓடினான், ஓடினான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஓடு. சரிங்களா? உறங்கினான் அல்லது உறங்கினார், இதுக்கான வேர்ச்சொல் வந்து உறங்கு. செய்தார்கள், இதற்கான வேர்ச்சொல் வந்து செய். ஓகே. அப்போது இந்த சொற்கள் பாருங்கள், இதுதான் வேர்ச்சொல். கான், ஓடு, உறங்கு, செய் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே எப்படி இருக்குன்னா கட்டளை சொல்லாக இருக்கிறது. இது விதி 4ல் கொடுத்துருக்கணும். சரிங்களா? விதி 4ல் கொடுத்துருக்கணும். கட்டளை சொல்லாகத்தான் இருக்கும் வேர்ச்சொல். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி ஓடு, ஆடு, பாடு, படி, செய், இந்த மாதிரியான கட்டளை சொற்களாகத்தான் இந்த வேர்ச்சொல் வந்து அமையும். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி இருக்குது. இப்போது படித்தான், இதற்கான வேர்ச்சொல் படி. ஓகேவா? அதே படிப்பித்தான், இதில் தன்வினை பிறவினை வாக்கியம் படிச்சிருப்போம் நம்ம. படித்தான் அப்படின்னா அவனே படிப்பான், அதனால் அது தன்வினை. படிப்பித்தான் அப்படின்னா அவன் பிறருக்கு யாருக்கோ சொல்லிக் கொடுக்குறான், கற்பித்தான் அப்படின்னு அர்த்தம். அப்போது இது வந்து பிறவினையாக இருக்கிறது. அப்போது அந்த வினை ரெண்டுமே வினைமுற்று தான், ஆனால் இது பிறவினையில் இருக்குது. அப்போ பிறவினையாக இருந்துச்சுன்னா வினைமுற்று அந்த அமைப்பு மாறக்கூடாது. சரிங்களா? அப்போ வேர்ச்சொல்லும் பிறவினையாக தான் இருக்கணும். அப்போ படித்தான் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் படி, படிப்பித்தான் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் வந்து படிப்பி. சரிங்களா? இந்த முக்கியமான பாயிண்டை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2-3 உதாரணங்களை பார்ப்போம். இங்க பாருங்கள். ஆடினான். சரிங்களா? இதற்கு வந்து என்ன? ஆடி. சரிங்களா? இப்போ உண்டான், இதுக்கு என்ன வேர்ச்சொல்? உன். உண்பித்தான், உண்பித்தானா என்ன அர்த்தம்? ஊட்டினான் அப்படின்னு அர்த்தம். உண்பித்தான். இந்த உண்பித்தான் அப்படின்னா இதனுடைய வேர்ச்சொல் வந்து உண்பி அப்படின்னு வரணும். இது வந்து பிறவினையில் இருந்துச்சுன்னா அதனுடைய வேர்ச்சொல்லும் பிறவினையில் வரணும். இதுதான் வந்து விதி 3, வினைமுற்றின், அதாவது அந்த சொல்லோட அமைப்பு எப்படி இருக்கிறதோ, என்ன பொருளை தருகிறதோ அதே பொருளையே அது அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேர்ச்சொல் என்பது பல சொற்கள் தோன்றுவதற்கு மூலமாக இருக்கக்கூடிய சொல்லு வேர்ச்சொல். இது வந்து பிரிக்க முடியாது, பிரித்தாலும் பொருளை தராது, அதாவது பகாபதமாக இருக்கும். சரிங்களா? அப்புறமேல இதனுடைய அந்த வினைமுற்றோட அமைப்பு பிறவினை அமைப்பில் இருந்தால் பிறவினையிலேயே வேர்ச்சொல்லும் அமைய வேண்டும். அப்புறம் முக்கியமானது என்னென்னா வேர்ச்சொல் எப்பொழுதுமே கட்டளை சொல்லாகத்தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு வேர்ச்சொற்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சில குழப்பக்கூடிய சொற்கள் உதாரணத்துக்கு நிறையா இருக்குது. அதில் வந்து விற்றான் அப்படின்னா இதற்கான நம்ம பேச்சு வழக்கு வந்து வி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அது தப்பு. ஸோ will அப்படிங்கிறதான் சரி. விற்றானுக்கு என்ன வேர்ச்சொல்? வில். இந்த இற்று வந்து என்னவா மாறும்? இந்த இற்று வந்து இல்லா மாறும் அல்லது இன்னா மாறும். நான் புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் பாருங்கள், இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? அப்போ விற்றான் வில்லு. சரிங்களா? அப்புறமேல வெற்றி அப்படிங்கிறது வினைமுற்றா சில பேர் பயன்படுத்துவான். வெற்றிங்கிறது தொழிற்பெயர். சரிங்களா? வெற்றிங்கிறது தொழிற்பெயர். அப்போ வெற்றிக்கான வேர்ச்சொல் என்னென்னா வெல் அப்படிங்கிறது வேர்ச்சொல். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு நோற்றான், இது வந்து நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்லே இருக்குது. நோற்றான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நோல். சரிங்களா? நோல், இதுதான் வேர்ச்சொல். நோற்றான் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் வந்து என்ன? நோல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி சில குழப்பம் சொற்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எதெல்லாம் டவுட்டாக இருக்கோ அதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.